அம்மா, அண்ணுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, இது என்னம்மா நடந்தது? அண்ணா என்னை காப்பாத்துங்க அண்ணா என்று கத்தி கதறுகின்றாயே, இரு கண்களை தெரியாத இந்த அண்ணன் உன்னை எப்படி அம்மா காப்பாற்றுவேன்?
எந்த சுகம் எந்த சுகம்? அந்த பெண்ணுடைய கற்பை சூறையாடி விட்டு எனக்கு துணையாக வருவான், துணை எனக்கு வருவான்.
ஏய்
கொய்யா கொய்யா நூற புடுங்குதுடா பாரு.
வாரி போடு வாரி போடு பக்கடா.
ஐயோ உம்மளை எறும்பு கடிக்குது.
என்னடா? ஆமா, எங்க இருக்க? எங்கடா இருந்த நீ?
ஐயா நாய் பீய வாயா நாய் இல்லடா போய் பீடா.
ஏய்
நான் வேற இல்ல.
ஏய், அந்த ஏழையை கற்பை சூறையாடி விட்டு டேய்,
ஐயா
அந்த பெண்ணுடைய கற்பை சூறையாடி விட்டு ஏ நமக்குத்தான் ஆபத்து.
இங்க இருந்தா ஏ ஏ ஏ
ஓடிவிட வேண்டும். வாடா போலாம்.
ஐயா, நான் வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை எடுத்து வைத்தேனே ஐயா.
எப்படியா முன்ன சாவலமாவா?
என்னுடைய வார்த்தை கேட்காமல் இப்படி எனது கற்பை கெடுத்து விட்டீரே. இதற்கு மேற்பட்டு என்னை யாரையா திருமணம் செய்து கொள்வார்கள் ஐயா?
கேள்றா அவளை.
அம்மா அம்மா, உன் கற்பிய கத்துட்டாங்க. உயிரிலும் மேலான கற்பை கத்துட்டுக்கிறாங்க. கற்பு போனா என்ன, எதனா சோப்பு எடுத்து தரும். வர்றி நான் படுக்க அதான் ஆட்டமா
ஏய், என்ன கேக்குறாவ? என்னடா கேக்குறாவ?
கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்றேன்.
கல்யாணமா? என்னுடைய வாழ்க்கையிலையா? என்னடா சொல்றாவ? கல்யாணம் வேணும் உனக்கு? ஏய், உனக்கு திருமணம் தானே வேண்டும் உனக்கு?
ஆமா,
இவனை கட்டிக்கோ. ஏய், ஏய், இவனை கட்டிக்கடியே.
நான் அந்த கப்பலை கிச்ச வாயினாடா.
ஏடா கட்டிக்கிறாவல?
எவன் கோயிலுக்கு எவன் பாருடா இடிச்சு நான் போடுறது.
ஏய்,
டேய்
பட்டா.
பட்டா என் பேர் மேல பயிர் எவன் எவனை வைக்கலான்னு பாக்குறீங்களா?
ஏய், கட்டிக்கவே இல்லையா?
யாரா மச்சான், இதுக்கு நான் நான் லைக் பண்ண மாட்டேன்.
கட்டிக்கிறாவல? என்ன லைக் பண்ண மாட்டேன்.
வந்தோமா ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டோமா, கை கழுவணுமா, வீட்டுக்கு போனோமா.
அதான் நல்லது. ஏய், உனக்கு திருமணமா வேண்டும் உனக்கு?
ஆமா,
ஏய், எத்தனையோ பேருடைய கற்பை சூறையாடுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையிலே நீ மட்டும் என்ன விதிவிலக்கா? உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது. அந்த பையன் வந்து போடு, ஓடு ஓடு போக முடியாதா?
போக முடியாது, போக முடியாது, முடியாது.
இப்ப ஓடு. ஆணவ பிடித்தவனே. திருமணமா திருமணம்? ஏய் போடா போடா. ஏய் போடா. ஓடு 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 ஓடாடா. ஏய், என்னாச்சு பாருடா. டேய், என்னாச்சு பாருடா. டேய், பயமா இருக்குடா. என்னாச்சு பாருடா.
என்னடா பண்ண?
ஒரு அடி தானே அடிச்சேன்.
அங்கதான் வைக்க பொருள் அடிச்சு எங்கேயும் அடிச்ச.
டேய் பாருடா, என்னாச்சு பாருடா. டேய்
அம்மா, ஐய் கோவிந்தம்மா, கோவிந்தம்மா, ஐய் அம்மா, செல்ல பொண்ண அம்மால கொலை கேஸ்
ஐயோ,
எப்படியா பையன் செத்துட்டு இருக்கிறாடா?
டேய் டேய் பயமா இருக்குடா. டேய்
ஐயோ, சண்டைக்காரனை விட்டா கூட விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க பழகுது.
விடுவாங்க. டேய் பயமா இருக்குடா. டேய்
ஐயோ சோட வேற.
டேய் டேய் டேய்
வைக்க போற கேஸ் பயிர் வச்சா கூட வர முடியாது.
மூச்சு வருதா பாருடா. டேய் மூச்சு வருதா பாருடா.
வந்த வாசி பக்கம்னா கூட பரவாயில்ல, உம்மா காத்து பார்க்க வந்துக்கிறேன், உம்மா பேட்டை விட்டுட்டு லாட கட்டுவாங்க.
பரவாயில்ல. ஐயோ, டேய் டேய் பயமா இருக்குடா. டேய்
மத்த ஒரு சான்ஸ் கேட்டுன்னு கொடுத்தா என்ன?
டேய் டேய் அங்க பாருடா. டேய் போடா, மூச்சு வருதான்னு பாருடா. மூச்சு வருதான்னு பாருடா.
ஆச்சி மிளகாத்தூள் அதிகமா போட்டு.
டேய், நாடி துடிப்பு பாடுறா, நாடி துடிப்பு பாடுறா, நாடி துடிப்பு.
என்னதா நான் கை வச்சு பாப்பா.
ஏய், ஆபத்துக்கு பாவல பாடுறா.
அப்படியா பையா என்ன மாட்டி உள்ளார பாக்க.
டேய் டேய் பாடுறா டேய்.
உன்னை நம்பித்தான் கை வச்சு.
கைய வை. சீக்கிரம் பாடுறா டேய், சீக்கிரம் பாடுறா டேய், பயமா இருக்குதுடா. நாடி துடிப்பு என்ன சொல்லுது?
ஊம நாடி அடங்கி எனக்கு காம நாடி ஓடி.
ஊம நாடி அடங்கி காம நாடி என்னாச்சு பாடுறா.
ஐயா, அம்மன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நகைகளை கடவாளலாம் என்று வந்தோம்.
ஏய், ஆமாட்டா ஆமாட்டா, செத்துடா.
யாரோ தெரியல, கற்பழிச்சா செத்துட்டா, இங்க இருந்தா நமக்குத்தான்.
நமக்கு தான் ஆபத்து. உள்ள போய் போகலாம்.
அம்மா, இந்த அனந்த கானகத்தில் உன்னை எங்கே கண்டு தேடுவேன் அம்மா?
சார் இவன் தான் சார். சார் சார் சார்
தங்கச்சி,
நான் ஒன்னும் பண்ணல பாரு சார். இவன் தான் சார்.
அம்மா, உன்னை எங்கே கண்டு தேடுவேனே தெரியவில்லையே.
சார் நான் ஒன்னும் பண்ணல சார்.
யாரது? அம்மா, தங்கச்சி, உனக்கு என்னம்மா நடந்தது? இந்த அடர்ந்த கானகத்தில் இப்படி மயங்கி கிடக்கின்றாயே அம்மா. கண்ணை திறந்து பாருமா தங்கச்சி, கண்ணை திறந்து பாருமா.
ஐ பைத்தியம்.
ஐயோ ஐயோ,
எப்படியா முண்டை பைத்தியம் ஆயிட்டு இருக்கிறாடா.
ஆண்டவா, இறைவா, இது என்ன சோதனை ஆண்டவா? இரு கண்ணில் தெரியாத அண்ணனுக்கு தண்ணீர் கொண்டு வர சென்ற என் தங்கச்சி இப்படி பைத்தியமாக அலைகின்றாரே, பித்து பிடித்தவன் பேசுகின்றாரே. தங்கச்சி முத்தழகி, உனக்கு என்னப்பா நடந்தது? இப்படி பைத்தியம் பிடித்த போல் பேசுகின்றாயே தங்கா. தங்கச்சி, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பொறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன் முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு அரிரரோ. அம்மா, என் தங்கச்சி பாருங்க அம்மா. அம்மா, முத்தழகி முத்தழகி, உனக்கு என்ன மாச்சு? உனக்கு என்ன மாச்சு? அடவா, ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தங்கச்சி, அம்மா, என் தங்கச்சி நிலைய பாருங்க அம்மா. இரு கண்ணுல தெரியாத இவன் என் தங்கச்சி எப்படி காப்பாத்துவேனோ? அடவா, ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஆண்டவா,
ஆண்டவனும் நானும் எங்கே அண்ணன் தம்பி போல உள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒருத்தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு யாரோ மச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா.
தங்கச்சி, அம்மா, என் தங்கச்சி பாருங்க அம்மா. தங்கச்சி,
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா, நீ எங்கம்மா இருக்க? உனக்கு என்னம்மா நடந்தது தங்கச்சி. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து போட்டா. அம்மா
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது,
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது, நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா
அம்மா யாரோ பெற்ற தென்ன அது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா. மா தங்கச்சி, ஐயோ இரு கண்ணு தெரியாத இந்த அண்ணனுக்கு துணையாக இருந்த என் தங்கச்சி இப்படி பைத்தியமாக அலைகின்றாளே, பித்து பிடித்த போல அலைகின்றாளே.
டேய்,
ஐயா ஐயா ஐயா
உனக்கு இரு பார்வையும் தெரியவில்லையா?
ஐயா, நீ எங்கயா இருக்கீங்க? ஐயா ஐயா
இந்த கேஸ் அவன் மேலதான் வைக்கணும்.
அம்மா, ஐயா
டேய், இரு பார்வையும் தெரியாத நீ ஒரு பெண்ணை கெடுத்து பைத்தியமாக ஆக்கிறாய்.
தெரியாத? ஐயோ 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 ஐயா
இந்நாட்டு மன்னராண்டு அழைத்து சென்று உனக்கு சரியான நீதி வழங்குகிறேன்.
ஐயா ஐயா, நான் கூறும் வார்த்தை கேளுங்கள் ஐயா. நான் அப்படிப்பட்டவன் கிடையாது ஐயா. ஒரு பாவத்தை செய்தறியாதவன் ஐயா.
சைலண்ட் சைலண்ட்.
ஐயா, இரு கண்களை தெரியாமல் இப்படி அனாதையா நடு வீதிக்கு வந்துவிட்டேனே. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா, நான் சாதாரண ஏழை கிடையாது. ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன்.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசனா?
ஆமா ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் இந்த காட்டிலே இரு கண்களும் தெரியாமல் அனாதையாக வர காரணம்.
ஐயா, ஏய் சலேன் அமைதி.
ஒரு நாட்டை ஆள வேண்டிய நான் இரு கண்களும் தெரியாமல் அனாதையா நடு வீதிக்கு வந்துவிட்டேனே. காரணம் என்னவென்று கேட்கின்றீர்களா ஐயா? விதி என்னுடைய வாழ்க்கை விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது ஐயா. என்னுடைய வாழ்க்கை வரலாறு கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா. என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாது ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு.
சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடு.
உண்மைதான் ஐயா.
சத்தியபுரி நாட்டிலே நீங்கள் யார்?
சத்தியபுரி நாட்டிலே சத்திய சில மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்தோம் ஐயா.
மூன்று குழந்தைகளா?
இரண்டு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை ஐயா. என்னுடைய அண்ணன் பெயரோ முரளி, என்னுடைய பெயரோ முத்து.
முரளி, முத்து.
என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா.
ஒரு நாட்டு இளவரசியா?
ஆமையா, ஆமையா
அடப்பா, உங்கள் வாழ்க்கையில் நடந்த கதை என்ன?
ஐயா. சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் புத்தான மூன்று செல்வங்கள் பிறந்து நாங்கள் மூவரும் இந்த சத்தியபுரி நாட்டிலே சீரம் சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.
மஜா.